வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து காராமணி செடியில் இருக்கிற கொழுந்தை வந்து நான் கிள்ளி எடுத்துகிட்ருக்கேங்க. காராமணி அப்படிங்கிறது தட்டக்காய் செடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த செடியில் மட்டும் புது கொழுந்துகள் வந்தால் ஆஹா கொழுந்து வந்துருச்சு, சூப்பராக செடி வளருதுன்னு விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த கொழுந்தையெல்லாம் கிள்ளி போடுங்க. அப்போ தான் வந்து நிறைய கிளைகள் வந்து காய்கள் வருங்க. நம்ம தோட்டத்தில் நிறைய காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் இதெல்லாமே வச்சுருந்தோம். இது எல்லாமே வந்து இப்போ அறுவடைகள் ஓரளவுக்கு எடுத்துட்டோங்க. இன்றைக்கி வந்து நான் என்ன அறுவடைகள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரை வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேங்க. இது வந்து பச்சை தண்டு கீரை. நம்ம கடையலாம், சூப் பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். இதுவும் வந்துட்டு பச்சை தண்டுக்கீரைங்க. முதல் காமிச்சது வந்து பாலக்கும் தண்டுக்கீரையும் கலந்து எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கூடையில் கொஞ்சம் பூக்கள், தக்காளி, அவரைக்காய் இதெல்லாமே எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம தோட்டத்தில் என்ன கிடைக்குதோ அதை வச்சுட்டு ஏதாவது பொரியல், குழம்பு அந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்கணுங்க. ஏன்னா இப்போ கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா என்னென்னவோ கெமிக்கல் அடிக்கிறாங்க, வேரில் போடுறாங்க. அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அதனால் வர்ற விளைவுகளை நினச்சா பயமாக இருக்குது. அதனால் நம்ம தோட்டத்தில் சின்னதாக ஏதாவது ஒரு என்ன அறுவடை கிடைக்குதோ அதை எடுத்து எப்படி நம்ம சமையலுக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நான் அதிகம் பார்க்குறேங்க. இன்றைக்கி அதே மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைச்ச காய்கறிகளை வச்சு நம்ம சாம்பார், பொரியல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஆகும். அப்புறம் நம்ம வேறு வழி இல்லைங்க, கொஞ்சம் கடையில் வாங்கித்தான் ஆகணும். இருந்தாலும் இருக்கிறத வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் ஓட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இப்போ கீரைகள்லாம் பொறுத்த வரைக்கும் நம்மளோட கீரை நல்லா சுத்தமாகவும் பூச்சி எல்லாம் ஓட்டை போட்டிருந்தாலுமே நம்ம பயப்பட வேண்டியது இல்லைங்க. நம்ம இயற்கையாக வளர்த்துற கீரையில் வந்து அந்த மாதிரி தான் ஓட்டை போடும். இன்றைக்கி அது மாதிரி தாங்க நான் கொஞ்சம் காய்கறிகள், பூக்கள் எல்லாமே எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மல்பெரி கொஞ்சம் வந்திருந்தது. போன சீசனில் நிறைய மல்பெரி பார்த்துருப்பீங்க. இந்த தடவை இப்போ தாங்க தொடங்கியிருக்கு. கூட நிறைய கீரையும் கொஞ்சம் காய்கறிகள் எடுத்தாச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் பூக்கள் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி பூத்திருந்த பூவெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தப்ப சங்குப்பூ இருந்ததுங்க. அப்புறம் இந்த ஜெர்பரா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நாள் வாடாமல் இருக்கும். நான் ஃப்ளவர் வாஷில் தண்ணியில் போட்டு வைப்பேன். ஒரு 4-5 நாள் வீட்டுக்குள்ளே ஜம்முன்னு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சேஞ்சிங் ரோஸு ஒரு நாள் பறிக்காமல் விட்டால் இப்படி ஆயிருங்க. அடுத்த நாள் வந்து விரிஞ்சதை பார்த்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பல வகையான பூக்கள் நம்ம தோட்டத்தில் வந்திருக்குங்க. செம்பருத்தி, அப்புறம் சேஞ்சிங் ரோஸு, இந்த ஜெர்பரா, அப்புறம் வந்து டெடி பேர் மேரிகோல்டு அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த டெடி பேர் மேரிகோல்டு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், அப்படியே குட்டி குட்டி குட்டியாக வந்து நிறைய பூ சேர்ந்த மாதிரி அப்படியே ஒரு அடுக்காக இருக்கும், இடமில்லாமல் இருக்கும் பூவு. அடுத்தது பார்த்திங்கன்னா மருகு, மறிக்கொழுந்து, அப்புறம் துளசி.
இதெல்லாமே நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் வைப்பேன். ஏன்னா இயற்கையாக ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு மனம் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி பூக்கள், இந்த மாதிரி செடிகள்லேருந்து நம்ம இலைகளை கொண்டு போய் வச்சாதாங்க சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் கழித்து நம்ம தோட்டத்தில் ஒரு ரெட் ரோஸ் வந்திருந்ததுங்க. மாடி தோட்டத்தில் இருக்கும்போது நம்ம செடிகள் வந்து அவ்வளோ ரோஸு அப்புறம் பழங்கள் நல்லா விட்டுட்டு இருந்தது. தரையில் மாற்றி வச்சப்போ என்னாச்சுன்னு தெரியலைங்க. செடிகள் ஜம்முன்னு நல்லா பெருசாக தான் வளருது. ஆனால் பூக்கள், காய்கள், பழங்களோட அளவு என்னமோ குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியுது. தரையில் ஒரு ஜெர்பராவை தூக்கி போன வாரம் நட்டு விட்டுருந்தேன். அந்த தொட்டியில் வந்து அழுகி அழுகி போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு தரையில் வருமோ வராதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் நட்டு வச்சேன். ஆனால் பாருங்கள், சூப்பராக உயிர் பிடிச்சி ஒரு குட்டி மொட்டு ஒரு பெரிய மொட்டு ரெண்டும் வந்துடுச்சுங்க. இந்த செவ்வந்திகள் வந்து ஆச்சரியப்படுத்த தான் செய்யுது. ஏன்னா செடியே வளர்றது இல்லைங்க. ஆனால் வந்து அந்த வேரில் பூவை விட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, இது வந்து ஹைப்ரிட்டு, ஒரு தடவை பூத்துன்னே பட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அப்படி ஆகலைங்க, இதோட நிறைய தடவை பூத்துருச்சு. ஆனால் வந்து மண்ணுக்கு பக்கத்துலேயே வேர்லேயே தான் பூத்துட்ருக்குது. இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, இவன் என்ன குட்டையனாகவே இருக்கிறான், வளரவே மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் குட்டையனாக இருந்தாலும் சூப்பராக பூவெல்லாம் விடுதுங்க. நான் அந்த மாதிரி கலர் கலராக கிடைக்கிற செவ்வந்தியை கொண்டு போய் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம உருளியில் போட்டு விடுவேன். 4-5 நாளைக்கு நல்லாவே இருக்கும். துளசி நிறைய வந்திருக்கும் போது அதையும் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துகிட்டு நம்ம துளசி மாலை கட்டி போட்டுக்கலாம். அதுவும் ஒரு நாள் 2 நாள் சூப்பராக வாடாமல் இருக்கும். நான் சொன்ன மறிக்கொழுந்து இதுதாங்க, தலைகீழாக தொங்குறான் வாவாளுங்கிற மாதிரி தலைகீழாக எடுத்துட்டேன் போல இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு பார்க்க தெரியுது இல்லைங்களா, மறிக்கொழுந்து ரொம்ப மணமாக இருக்கும். அப்படியே குச்சி குச்சியாக இருக்கும் பார்க்குறக்கு. இந்த நம்ம கடுகு செடி, இந்த சோம்பு செடி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் இந்த செடி. ஆனால் ரொம்ப மணமாக இருக்குங்க. தொட்டாலே கையெல்லாம் மணக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நல்ல மணமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த பூக்கள், இந்த மணம் வீசுகிற செடிகள், துளசி, அப்புறம் இது எல்லாமே எடுத்துகிட்டு இதை கொண்டு போயிட்டு நல்லா மாலை ரெடி பண்ணி சாமிக்கு போட்டுட்டு அப்புறம் நம்ம உருளியில் ஃப்ளவர் வாஷ்லெல்லாம் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க இதெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். நம்மளோட மேரிகோல்டில் போன சீசனில் நம்ம வந்து எல்லோ கலர் வந்து அடுக்கு வச்சுருந்தோம். இந்த தடவை நான் வந்து மறுபடியும் எல்லோவே வச்சா போர் அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை ஆரஞ்சு வச்சுக்கிட்டேங்க. அடுத்த சீசனுக்கு எல்லோ வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். விதைகளை எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஃப்ரீ சீட்ஸும் கொடுத்துருந்தேங்க. கொரியர் மட்டும் கொடுத்து நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. இந்த சீட்ஸும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற இந்த button white rose. Button white rose அப்படின்னாலே பட்டன் அப்படிங்கிற வெரைட்டியே உங்களுக்கு தெரியும். பட்டன் பூ எதாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூக்குங்க.
இதுவும் அதே மாதிரி தான் நிறையா அந்த கிளையில வந்து மொட்டு வச்சு நிறைய பூக்க ஆரம்பிச்சது. அதை விட ஒரு குட்டி குட்டி பட்டன் அப்படின்னா இந்த பட்டன் தாங்க. அவ்வளோ குட்டியாக இருக்கும், நம்ம நகத்தோட சைஸில் தான் இருக்கும். பூ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறக்கு. இன்றைக்கி ஒரு கூடை அளவுக்கு சூப்பராக பூ எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் சொன்ன மாதிரி எடுத்துகிட்டு போனதை உருளிலையும் ஃப்ளவர் வாஷ்லேயும் ஜம்முன்னு போட்டாச்சுங்க. 4-5 நாளைக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். சாமிக்கும் வந்து மாலை ரெடி பண்ணி போட்டு விட்டாச்சுங்க.
அழகாக.
இப்படி தாங்க இந்த வாரம் நம்ம பூக்கள் காய்கறிகள் அறுவடை இருந்தது. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி நம்ம சாமியோட மாலை அழகாக வந்து போட்டு விட்டுட்டேங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய வகையான பூக்கள் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தேன். ஒரு 2 நாளைக்கு இந்த மேரிகோல்டு வந்து வாடாமல் இருக்கும். நீங்களும் எந்த மாதிரி போடுவீங்க அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.